அவங்க இருக்கிற எல்லாம் பிரச்சனை இல்லை.
Fresh ah பதனி குடிக்கலாம்னு வந்திருக்கிறோம்.
அந்த அந்த லைன்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் லைன் மட்டும் முடியல. இல்லை, வரல வரல, நாளைக்கு வரலாம்.
தாத்தா ஏதாவது இருக்கா குடிக்க?
ஆ, மற்ற லைன் எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. இந்த லைன் மட்டும் மட்டும் அவர் இன்னைக்கு வரேன்னு சொல்லிருக்காங்க.
நுர நுறையா.
அது சேர் ரோட்டில் இன்ஜின் ஓட்டுறாங்கல்ல.
காலங்காத்தாலே எந்திரிச்சு பொழப்பு இல்லாமல் எல்லாரும் எழுப்பி பதனி குடிக்க வந்திருக்கிறான்.
யார் அந்த குடியார நாய்? நான் தான்.
பார்த்துக்கிடுங்க.
அப்போ நான் தான் நான் தான் அந்த குடியார நாய்.
வந்துருச்சு வந்துருச்சு மரத்துல இருந்து மிகவும் பிரசான
பதினி. இது வண்டி இருக்கா அப்படிச்சா?
வண்டி வண்டி எல்லாம் கிடக்கல. ரெண்டு மூணு பானை எடுக்கணும் போல. ஆமா, இந்த மூணு பானையில எடுத்திருக்காங்க. ஐயா, அந்த மூணு பானையில எடுக்க.
இருக்கு.
ம்.
இந்த பா- பானை சரியான பானை. ஒரு டஸ்ட் கூட இல்லை உனக்கு.
ஓ, அந்த பூச்சி கீச்சி உள்ள இல்லாமல் இருக்குது, அதை அடைக்கிறாங்கல்ல.
ஆமா, பூச்சி பூச்சி விழாத தான் அடைக்கிறாங்க ஓலை வச்சு.
மரத்துக்கு கீழே நின்று பாலை குடிச்சாலும் கல்லுன்னு தான் சொல்லு இந்த உலகம். அதனால நாங்கள் பதனி குடிக்க வந்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷான பதனி வேணுமா?
ரோட்டு உடச்சிடாத.
நான் சிக்கி உடைய போகுதா?
நீ பேச ஜெராசிக்காக போட்டு விடுங்க.
நீ வேற.
போனேன்னு சொன்னானு.
நான் சொல்கிறேன் போய் ஒரு குடத்தை இறக்கி விட்றா போய் சொல்லுறேன்.
பதினாக்கு இருக்கு.
அப்படியே மரத்துல இருந்து இறக்க இறக்க ஃப்ரெஷ்ஷான பதனி குடிக்கலாமா? பாட்டி வித்துட்டு இருக்காப்ல. கடுக்கா வலசை தானே பாட்டி உங்க ஊர் பேரு? ஒரு கிளாஸ் தாங்களேன் குடிக்க.
ஒரு கிளாஸா? அது எப்படிப்பா ஒரு கிளாஸு?
ம். அளவு கீழே ஊத்துறீங்க.
நல்லா இருக்கா?
இது
மறந்துட்டீங்களா இருந்து குடிக்க?
மறந்துட்டேன்.
ஊத்தவா? போதுமா?
செம்மையா இருக்குங்க. ஆ.
அதாவது வீடியோ கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
வீடியோக்காக.
இன்னொரு ஆளுக்கான நாலு பேர் அந்த மாதிரி தெரிஞ்சு.
ம்.
நான் அதை உள்ளே போய் பார்க்க போயிருக்காங்க.
என்ன கசக்குது?
அந்த அடுத்து கசக்குதான், அடுத்து கசக்குதான்.
அது ஃபினிஷ் பாட்டி இது இருக்காதுதா?
ஆமா
காட்டுங்க பாட்டி. சரி, இங்கே இருக்க முடியாது. அடுத்து வடிகட்டி தான் அதில் ஊற்றி வைப்பீங்களா?
ஆமா, தண்ணி அள்ளி ஊற்ற முடியும். இல்லைன்னா கலங்கலா தெரியும், கல் மாதிரி தெரியும் பார்க்கறது.
வண்டியோட குடிச்சா
மண்டியோட குடிக்கலாம்,
வண்டியோட குடிச்சாங்க எப்படி இருக்கும்?
அதுவுமே தெளிஞ்சுதான் இருக்கு. மண்டியில் கலக்கி விட்டு ஊற்றணும்.
ம்
இது கொஞ்சம் சுண்ணாம்பு இருக்குங்க.
எத்தனை வருஷமா பதனி விக்கிறீங்க?
ஆமாம்.
நான் ஒரு ஆள் அஞ்சு வருஷமா விற்கிறேன்.
அப்படிதான் கம்மியா தான் சொல்றீங்க.
நம் நம்ம வாங்கி வச்சு தானப்பா விற்கிறோம்.
அப்படியா? அங்க மரத்துல எடுத்துட்டு இருக்காங்க.
அது அது வேற ஆள் எடுத்து கொடுப்பாங்க.
அப்படியா?
அவங்க
ஆ ஆ ஆ.
மரம் உங்க மரமா?
அவங்க மரம்
எடுத்து கொடுக்குற மரம்
சரி, இந்த பதனி குடிக்கிறதுனால என்ன நன்மைகள்லாம் இருக்கு?
உடம்புக்கு.
எங்க ஆத்துக்கார மாதிரி விக்கிறாப்லன்னு அதைத்தான் சொல்லிட்டாப்லையா, எங்க ஆத்துக்கார மாதிரி விக்கிறாப்லன்னு.
ஐயா நான் பொய்யெல்லாம் சொல்ல, என் ஆத்துக்காரர் தான் நிற்கிறாரு. சீவிரவரு தனியே இருக்காரு,
தீவிரம் தனியா இல்லாம
சீவிரவு தனியாளு.
இல்லை, அங்கே வந்து விற்றாலும் இந்த ரேட்டு தான் விற்காங்க.
நாங்க ராமேஸ்வரத்துல இருந்து
இங்கேயும்
ஆ.
வரோம்.
நான் மூணாம் வருஷம் போன வருஷம் நான் விற்கல, வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டேன். நான் காய்கறி வியாபாரம்
எங்களுக்கெல்லாம் நீங்க ஃப்ரீயாவே கொடுக்கலாம்.
ஃப்ரீயா கொடுக்க என் வீட்டுக்காரர் சீவுனா நான் இப்போ அள்ளி கொடுத்துருவோமா? சரியா? என் வீட்டுக்காரர் சீவட்டும். போட்டோ எடுக்கிற பட்டா அது ஒழுகு பட்டை
கீழே வடியுது.
சரி, அது
பட்டை
பட்டை ஒழுகுது ஒழுகுது.
சாச்சி பிடிங்க.
பட்டை ஒழுகுது.
வா
அங்கிட்டு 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 திரும்பி மாத்தி திரும்பி அங்கிட்டு போய்.
வேற பட்டையை கேட்டாங்கன்னு கீழே கட்டி விடுங்க.
அம்மா அப்படிங்க.
ஐயையோ,
நீ ஓடி ஓடி.
ஓலையே நிறைய தெரிஞ்சு கிழிக்க போகுது. நீ பட்டை பிடிச்ச லட்சணம் பார்க்கலாம்.
என்ஜாய் என்ஜாய். ஒரு நாள் தானே.
இது நல்லா இல்ல பட்டை.
இது ஓட்டையாக தான் இருக்கு லேசா.
எங்கே பார்ப்போம்? நான் லேசாக ஊற்றி பார்க்குறேன்.
இது ஓட்டை தான், ஓட்டை தான்.
ஓட்ட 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 எவ்வளோ கீழே வடியுது.
கீழே தெரிச்சு.
எங்க?
பட்டையை மடிக்கிறாப்ல.
அவ்வளோ இந்த பட்டையில வந்துரும் போல.
ம், அந்த பட்டைக்கு வந்துருமோ?
அந்த பட்டி ஓட்ட ஓட்ட தெரியும்.
இங்க இதுல இதுல மட்டும் ஓட்ட இல்லாம அதான் அங்க இருந்து ஓட்ட இருக்கு, அங்க கூடி வடியுது.
ஒரே போட்டா தான்.
அவர் எப்பமா நல்லா இருக்கிறாரு.
இப்போ புள்ளைகள் பூரா, இப்போ பையன்கள் பூரா அதானே வேலை.
ஆ, போட்டோ எடுக்கிறவள.
ஆமாம்.
எப்போ?
அதனாலே கொஞ்சம் பதற மாதிரி தெரியுது ஊர்ல.
அதுடா எடுக்கிறதுக்கு ஐ- ஐயா இன்னொரு ஆளுக்கு இருக்கு, இன்னொரு முடிங்க.
ஆ
அந்த ஆளு தான் குடிச்சு முடிக்காம இருந்தாங்க, குடிச்சிருந்தாங்க.
தாத்தா ஓலம் அடிக்கிறதே பயங்கர ஸ்டைலா இருக்கு.
டேய் நீ தான்டா குடிச்சு
ஆமா,
உனக்கு
முடிக்காம இருக்க.
நீங்களும் ம மலையேறுவீங்களா தாத்தா?
நான் டிரைவரு, போட் டிரைவரு, ராமேஸ்வரம்.
ஏய் ராகுல்
இந்த இருக்காப்ல ரெண்டு டிரைவர் இருக்காப்ல, மூணு டிரைவர் இருக்காப்ல.
உதயத்தில் உதயத்தில் பத்து வருஷம் ஓடிருக்கேன் ஜான்
மோட்டர் ஓனர் இருக்காப்ல.
உதயத்துலயா சாணம் போட்டல அவனியா?
போட்டில்.
ஏன் சாணம் போட்டல அவனியா தான் என்னை பார்த்துருப்பீல.
நாங்க ஆறு வருஷம் அங்க இருந்தோம்.
சாணம் கம்பெனி என் கம்பெனிலாம் பக்கத்துலடா.
ஜான் வேலூரில் ஆறு வருஷம்
வேர்கோட்டில் இருந்தோம் ஆறு வருஷம்.
கொடுத்துருக்கா
இருந்தேன்.
அப்ப எங்களுக்கு பதினி முப்பது ரூபா தான்.
ஆ நூறுரூவா.
சொந்த டிரைவர் டிரைவர்
டிரைவர் டிரைவர் ஐம்பது ரூபா.
ஆமாம்,
அதுதான் சரியான பட்டையா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் மணி போயிடுச்சு.
இந்த பட்டை ஓட்டப்பட்டை, இதை குடுக்காதீங்க தான் ஒழுகுது.
அதை கீழே போட்டுருங்க.
ஏய் கிரேட்டன் குட்ரா,
அவருக்கு பட்டைக்காக வெயிட்டிங். கிரேட்டை
எனக்கு வந்து இதுதான் நல்லா தெரியுது.
அவன் பட்டையை எடுத்து இருக்காங்க.
சுண்ணாம்பு இருக்கிறது
எப்படி இருக்கு
இங்க வேணா இங்க வேணாங்க பட்டைய.
ஏன் பட்டை வேஸ்ட்
சுண்ணாம்பு இருக்கிறதா நல்லா தெரியுது.
எனக்கு சுண்ணாம்புக்கு நல்லா தெரியுது.
பண்ற?
சுண்ணாம்பு தான் ஸ்டாப் பண்ணி
ஏய் குடிச்சிட்டு இந்த இந்த பட்டை விட்டு அவனை கையில கொடுங்க.
நீ குடி குடி. இந்த
பாப்பா? உனக்கு நீங்க தான் பதினி வைக்கிற ஆளு.
ஆமா குடுறா டேய்.
எனக்கு அதுல தாங்க
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள அந்த பாட்டை போடுவோமா?
நாலு ஊற்றிருக்கேன்.
ஊத்திட்டு போங்க.
நல்லா பிரஸ்ஸான
நாலாவது இருக்கியா?
அம்மா நாலு ஊற்றிருக்கம்மா.
அந்த கம்பெனி ரெமி போட்டு கொலை சேவால் போட்டு சுற்றி சுற்றி அதெல்லாம் ஓடுவேன்.
முதல்ல ரெண்டு ஊற்றிட்டம்மா.
கொணவாளா? எந்த ஜெயவாளா?
சேவால் ரெமி ரெமி
இன்னொரு இது தாங்க.
இது இதுதானே? இதுவா இல்லையே, அதுல
அதுல பாதி ஊத்துங்க, இதுல ஊத்துங்க.
ஆ தெளிக்காத பதனி மண்டி இல்லாமல் இருக்குல்ல, மண்டியோட அதான் நல்லா
அங்க இந்த இதை குடி.
இந்தா இந்தாங்க தாத்தா, வேஸ்ட் பண்ணு.
இருக்குமா. அஞ்சு
அதை குடிச்சில இதை குடி, அதை விட
டேய் ஒழுங்கா எடுக்கணும்.
இந்தாவா.
இந்த நீ அந்த இதுக்கு ஒண்ணு பண்ணி வச்சிருந்த தெரியுமா?
சரி அப்படியே நீ பேசிக்கிட்டே இருக்கட்டும்.
வண்டிக்கு பாட்டு வீட்டில் ஒன்றும் இல்லையா?
இல்லையே,
அதான் எல்லாரும் ஏன் கசக்குது இப்படி கசக்காதே?
பட்டெல்லாம் குடிக்கணும்.
ஆ சுண்ணாம்பு.
பட்டு தான் குடிக்கணும், நல்லா இருக்கும்.
ஆ சுண்ணாம்பு கேட்டா
இன்னும் தெரியல இல்ல இது.
என்ன
தெளிஞ்சு கல் குடிச்ச ஒரு தெரியலையா?
கல்லு புரியாதுல
நல்லது. கசக்கிற பதனி தான் குடிக்கணும்,
சுண்ணாம்போடு சாப்பிட நல்லது.
நல்லது.
கசக்கிற பதனி தான் குடிக்கணுமா? அதான் நல்லதான். போதை வந்தா நல்லா இருக்கும்.
என்ன உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தானே இறக்கி, உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் இறக்கி வாங்கிட்டு வரோம்.
போதை எதுக்கு வராதுமா, கொஞ்சம் தள்ளி போங்கம்மா, போதை வரும். அங்கே அங்கே போனீங்கன்னா போதைக்கு வாங்கிடலாம்மா.
அவரோட பொண்டாட்டி அவ்வளவுதான்.
நான் தான் அங்கே போட்டு வந்தேன்.
மச்சன் நினைக்கிறேங்க.
இதான் மச்சின இருக்காப்ல.
இந்த குடிச்சிருக்கான் வந்து ஆறணும்.
ஒன்னாயிரம் வச்சுன்னு அவன் எந்திக்க மாட்டான், மூஞ்சி காட்ட மாட்டான்.
குடிக்கட்டும் குடிக்கட்டும், அப்புறம் பார்க்குறேன்.
ஏய்
நான் அவன்லாம் கப்பலுக்கு தானே போனோம்.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
நான் விட்டுட்டு வந்துட்டேன்.
அவர் அவர் எடுங்க, அவர் எடுங்க.
அவன் வந்து இப்போ
உங்களுக்கு மட்டும்தான் தெரியல.
மக்களே பாருங்க, நல்லா சுத்தமான சுவையான கல். பனைமரத்துக்கு கீழ இருந்து பாலை குடிச்சாலும் கல்லுன்னு தான் சொல்லும் உலகம். அதனால நான் வந்து கல்லே குடிக்கிறேன்.
இன்னைக்கு எந்த தட்டு வாங்கினாலும் ஒழுகுது.
குடிச்சிட்டு வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டயலாக் தோணுது, சொல்கிறேன். அது என்ன டைலாக்னா, ஆ குடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது ஏன்டா குடிச்சிட்டு வந்தேன்னு கேட்டா, ஏன்டா குடிச்சிட்டு வந்தேன்னு கேட்டா அவ பொண்டாட்டி.
அங்க வர்ற சொல்லு.
என்னை விட்டுட்டு ஏன்டா குடிச்சிட்டு வந்தேன்னு கேட்டா அவ தான் நல்ல பொண்டாட்டி. என் பொண்டாட்டி என்ன பண்றான்னு பார்ப்போம்.
அதை தூக்கி போடு.
எப்படி பார்ப்போம்.
உன் பொண்டாட்டி என்ன பண்ணுவா நான் சொல்கிறேன்.
புளிப்பு.
இது நல்ல கொட்டை.
இது நல்லா இருக்கே,
புளி மச்சான் பாதி குடிச்சுதான்டா.
குளியா குளியா.
கொடுங்க பாப்போம்.
வா.